வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஆனால் ஜோதிடம் தெரிந்தால் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். சைக்காலஜி தெரிந்தால் கூட காப்பாற்றிக்க முடியாது. ஏன்னா சைக்காலஜின்றதில் ஒன்றுமே உங்களுக்கு உங்கள் முன்னாடி ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அடுத்த பத்தாவது நிமிஷம் கத்தி எடுத்து உங்களை வெட்ட போகிறானான்றது சைக்காலஜியில் தெரியுமா? தெரியாது. ஜோதிஷத்தில் தெரியும். ராசி பலன்னா என்னன்னே முதல்ல தெரியாது. அதில் சொன்ன பலன் பலிக்குதா பலிக்கலையான்றதுக்கு தான் வருவான். அது எப்படி உனக்கு நோவாமல் நோம்பு கும்பிட்றதுக்கு வந்து ஜோசியர் சொன்னது ராசி பலனில் பலிச்சிடுச்சுனாக்கா அப்புறம் எல்லாருமே ராசி பலனை பார்த்தே வாழலாமே, யாருமே வேலைக்கு போக வேணாமே. செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்துகிறார்கள் வேலை செய்யும் இடத்துல. செய்யாத குற்றத்துக்காக நீங்கள் வந்து ஆளாக்கப்படுகிறீர்கள். அந்நிய மதக்காரர்களால் வந்து விரோதம் இருக்குது, பிராமணர்களால் விரோதம் இருக்குது, ஐயர்களால் விபோ வந்து விரோதம் இருக்குது, வழக்குகளால் வந்து துன்பப்படுகிறீர்கள். பிள்ளைகளுக்காக தேவை, பிள்ளைகள் திருமணமானவங்களாக இருந்தால் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் அது கூட கட்ட முடியலையே, அவங்களுக்கான அந்த இது உடை கூட எடுக்க முடியலையே, அந்த கஷ்டம். கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேலும் வந்து சிக்கல் உருவாகுது. தாய் உடல் நலத்தில், வீடு மனை வாகனம் இதில், வீடு மனை வாகனம் இதில் வெளிநாடு பொருள் வருது, வெளி மாநில பொருள் வருது, பெண்ணால் பொருள் வருது, ஒரு நண்பனால் பொருள் வருது. இத்தோட பிரிஞ்சிடணுன்ற அளவுக்கு கிரக அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க பிரிஞ்சிருவீங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒன்றே சேர வேணாயா, தூ நீ வேறு உன் வழியை பார்த்துக்கிட்டு போ, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன்னு கிளம்பிடுவாங்க. அடிப்படை ஜாதக டைவர்ஸ் அமைப்பு இருந்தால்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்புகிறேன். நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பதினேழு A M முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி ரெண்டு P M வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, நான் என்னுடைய கூகுள் மீட்டில் இரண்டு துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். எப்போதுமே எனக்கு வந்து என் ராசிக்கு துலாம் ராசி வசியம் என்பதை நான் பேருக்கு பேசியிருக்கிறேன். நிறைய இருக்கிறார்கள் துலாம், இரண்டு மூன்று துலாம் என் கூகுள் மீட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் சொன்னேன். அதில் ஒரு பெண்மணி ரம்யா என்று திருச்செங்கோடிலிருந்து வந்திருக்கிறார் கூகுள் மீட்டில் சமீபமாக மூன்று மாதத்துக்கு முன்பு. நான் அவரை மார்ச் மாதம்தான் வந்து என்னுடைய இந்த யூடியூபை அவர் கவனிக்கிறார், இந்த பதிவையும் அவர் பார்ப்பார். கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக பார்த்து பிறகு என்னிடத்திலே வந்தார். அவருக்கு நான் சொன்னேன், அம்மா மே ஒன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே ஒன்றுக்குள்ளே அசிங்கம் அவமானம் மானபங்கம் வரும்னு அவங்க வந்து ஒரு பதிவு போட்டாங்க. கரெக்டாக ஜூன் மாதம். குருஜி நீங்கள் சொன்ன மாதிரி அசிங்கம் அவமானம் மானபங்கம் வந்துருச்சு, எங்கள் அம்மா அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க. Because of அது ஒரு குடும்ப பிரச்சனையினால். இன்னொரு பெண்மணி சிங்கப்பூர்லேருந்து கூப்பிடுறாங்க. அவங்க தீபா என்று பெயர். அவங்க ஏற்கனவே நம்ம இப்போ நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இதில் வந்து பெனிஃபிஷியர்ஸில் பேசியிருப்பாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, அவங்களுடைய அம்மாவுக்கு இவங்களுக்கு பிரச்சனையை அவங்க அம்மா வந்து உன் பேரில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போகிறேன், தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு பயந்து போய் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த அந்த சிங்கப்பூரில் உள்ள பெண்மணியும் வந்து துலாம் ராசி, இந்த ரம்யா என்கின்ற திருச்செங்கோடு துலாம் ராசி. அதாவது அதை தான் சொல்ல வரேன், கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் கடைசி வரல வராது. அதனால தான் துலாம் ராசியில் நான் இந்த நாராயணன் அப்படின்ற ஒருத்தருடைய பதிவின் மூலமாக நான் ஆரம்பித்தேன். இதை காலங்காலமாக நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்களால் தற்காத்து கொள்ள முடிஞ்சதா? இல்லை. நீங்களே கற்கும் போது தான் தற்காத்து கொள்ள முடியும்.
நீங்களே கற்கும்போது தான் தற்காத்து கொள்ள முடியும். கோவில் பூசாரிகள் காப்பாற்றப்படுகிறார்களா? கோவிலுக்குள்ளேயே போய் சங்கரராமனை கொலை பண்ணலையா? ஆனால் ஜோதிடம் தெரிந்தால் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். சைக்காலஜி தெரிந்தால் கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா சைக்காலஜின்றதில் ஒன்றுமே உங்களுக்கு, உங்கள் முன்னாடி ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அடுத்த பத்தாவது நிமிஷம் கத்தி எடுத்து உங்களை வெட்ட போகிறானான்றது சைக்காலஜியில் தெரியுமா? தெரியாது. ஜோதிஷத்தில் தெரியும். ஜோதிஷத்தில் தெரியும் அன்றைக்கி உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, என்ன சூட்சம் நடக்குது. அந்த சூட்சுமத்தில் ஆ வரக்கூடிய எப்படிப்பட்டவனாக இருப்பான். ஒரு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவனுடைய சூட்சுமம் நடந்தால் இன்றைக்கி கொஞ்சம் விழிப்பாகவே உட்காருவீங்க. ஏன்னா இன்றைக்கி வில்லங்கம் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வருவான். கோச்சாரத்தில் உங்கள் ஜாதகத்துக்குன்னு சில கோள்கள் இருக்குது, அதெல்லாம் கெட்டிருந்தால் விழிப்பாக உட்காருவீங்க. இல்லைனா வருவான், பட்டுன்னு போட்டுட்டு போயிட்டே இருப்பான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருங்க, ராஜீவ்காந்தியாக இருங்க, இல்லை இப்போது நார்த் மெட்ராஸில் ஆம்ஸ்ட்ராங்காக இருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. பிம்பிலிக்கா பிம்பா தான். ஏன் அந்த காலத்தில் ரிஷிகளை யாராலும் வெல்ல முடியவில்லை? ஜோதிட மகரிஷிகளை. காரணம், அவர்களுக்கு ஜோதிஷம் தெரியும். என்னுடைய குருநாதர் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கார் ஒரு பத்திரிகை. அதில் சொல்கிறாரு, புத்திசாலியான முமுக் முமுக்சு முமுக்சு ஆமாம், முமுக்சுன்னா மனிதனை சொல்கிறார். புத்திசாலியான மனிதன் நவகிரகங்களையும் கட்டி ஆளலாம். அந்த புத்திசாலித்தனம் எங்கே இருக்கிறது? ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. சமீபத்தில் நான் கோபிநாத்தோடு சிவசங்கர் என்கின்ற ஏர்செல் ஓனர் வந்து பார்த்தேன். நான் எப்போதுமே என் கூகுள் மீட்டில் எல்லோருக்கும் சொல்வது, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியை உருவாக்கி பத்தாயிரம் கோடியோ ஐம்பதாயிரம் கோடியோ லட்சம் கோடியோ உருவாக்குவதற்கு பணம் தேவையில்லை, உங்களுடைய ஐடியா தான் தேவை. அதே தான் சிவசங்கர் சொல்கிறார். இதே தான் என் குருநாதர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார், நீ உன் புத்தியை வச்சுக்கின்னு பொழைச்சிக்கோ. அப்போ கோபிநாத் கேட்குறாரு, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் அப் பண்ணி உங்களை மாதிரி வரத்துக்கு என்ன இருக்கணும்னாக்கா அவர் வந்து ஐடியா இருக்கணுன்றாரு.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அப்புறம் பணம் வேணாமான்னா பணம் எதுக்கு வேணும், பணம் தேவையில்லைன்றாரு. முட்டாளுக்கு தான் பணம் வேணும். அனில் அம்பானி மாதிரி பணம் வந்து ஐம்பதாயிரம் கோடி கொடுத்தாரு. முகேஷ் அம்பானி வாங்கின்னு போய் என்ன பண்ணார், எல்லாத்தையும் விட்டுட்டார். எல்லா வியாபாரத்தில் போட்டு நடிகை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அம் சம்போ மகாதேவான்னு நின்னார். எங்கே? சைனா கோர்ட்டில் கையேந்தி பேங்க் கரப்சி ஆகிட்டார். ஆனால் அதே அம்பானி ஒத்த ரூபாய் இல்லாமல் தான் வந்தார். ஐடியாவை வச்சுக்கிட்டு தான் வந்தார். ஐடியா தான் அம்பானி ஆக்குமே தவிர நீங்கள் வந்து பணம் லட்சம் கோடி இருந்தால் அடாது. அம்பானிக்கு அப்புறமா யார் அம்பானி மாதிரி உருவானாங்க இந்தியாவில் கடந்த நூறாண்டுகளில்? அவருக்கு அப்புறமா அறுபது ஆண்டுகளில் யாரும் இல்லையே. ஐடியா தான் முக்கியம். உலகமே ஐடியாக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற மனிதனுடைய ஐடியா தான் இன்றைக்கி மின்சாரம், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, சோஷியல் மீடியா எல்லாமே. ஐன்ஸ்டீனுடைய ஐடியா தான் இன்றைக்கி ஜிபிஎஸ்ஸு. புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்ச நியூட்டனுடைய ஐடியா தான் இன்றைக்கி கிராவிடேஷனல் ஃபோர்ஸுன்னு ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். லேவிடேஷன் ஃபோர்ஸுன்னு ஒன்று உண்டு. அது அது என்ன? நெருப்பு. நெருப்பு கீழ் நோக்கி பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும், அது லேவிடேஷன் ஃபோர்ஸ். அந்த மாதிரி பல ஐடியாக்கள் உங்கள் ஜாதகத்தை ஜோதிடத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளும் போது தான் வரும். அதை வைத்து தான் நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து ஆயிரம் கோடியோ ஐநூறு கோடியோ நூறு கோடியோ உங்கள் புத்திசாலித்தனமான ஐடியாவுக்கு. அதாவது என் குருநாதர் ஒரே வார்த்தை சொன்னார், புத்தியை வச்சு போஷிக்கோன்னாரு. அப்போ ஐடியா எதிலிருந்து வரும்? புத்தியிலிருந்து வரும். அதனால தான் நான் பத்தாண்டுகளுக்கு முன்பே ரெண்டாயிரத்தி ஒம்போதில், பத்துன்னு சொல்ல முடியாது, இப்போ பதிமூணு ஆண்டுகள் ஆமாம் முன்பே நான் உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு பேட்டன்ட் வாங்கியிருக்கேன். அதுக்கு இப்போ நூறு கோடி ரூபாய் நான் வந்து என் கம்பெனிக்கு வெஞ்சர் கேபிட்டல் வந்து எதிர்பார்க்குறேன். அது கிடைச்சா பத்தாண்டுகளில் நான் ஆயிரம் கோடி ஆக்குவேன். முதல் ஐந்து ஆண்டுகள் ஐநூறு கோடி ஆக்குவேன். அடுத்த ஐந்து பத்தாண்டுகளில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ஆக்குவேன். அதுக்கு நான் ப்ரைவேட் லிமிடெட் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட்டு ஒரு முந்நூறு ஏக்கராவில் மூவாயிரம் ஆண் பெண்கள் சேர்ந்து யூனிவர்சிட்டியில் தங்கி மூன்று ஆண்டுகள் ஜோதிடத்தை படிக்கணும். அது இது ஒரு ஐடியா. பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர், எல்லாருமே ராசிக்கல் மோதிரன்னும் போது நான் மட்டும்தான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்கள்னு சொன்னேன். உலகிலேயே முதன்முறை அப்படின்னு. அதே உலகிலேயே முதன்முறை தான் உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒன்பது எலிமெண்ட்டாக அதில் பதிச்சிருக்கேன்னு சொன்னேன். இந்த ஐடியா தான் நாளைக்கு ஆயிரம் கோடி ஆகலாம், பத்தாயிரம் கோடி ஆகலாமே தவிர பத்தாயிரம் கோடி உங்கள் அப்பா வச்சுட்டு போனாலும் ஆக முடியாது. அதனால் அப்போ அவர் தெளிவாக சொல்கிறார் சிவசங்கர், என்னன்னு சொல்கிறாரு?
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
உங்களிடம் ஐடியா இருந்தால் பணம் கொடுப்பதற்கு இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. அந்த இன்வெஸ்டர்ஸ் கோடிக்கணக்கில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு கோடி பேருக்கு கொடுத்தா எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்துக்கோங்க. அதுவே நூறு கோடியை தாண்டிடும். ஆளுக்கு ஆயிரம் பேருன்னு ஒரு கோடி பேர் கொடுத்தா என்ன ஆச்சு?
எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி இப்போ என்னுடைய வெஞ்சர் கேபிட்டலில் கூட நீங்கள் வரலாம். என்னுடைய பட்டுப்புடவையில் வந்து நீங்கள் வெஞ்சர் பண்ணலாம். இப்போ பார்ப்பவர்கள் யாராவது ஆமாம் அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணனாலும் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டராக வரலாம். நான் எடுக்கக்கூடிய திரைப்படத்தில் நீங்கள் ஒரு க்ரௌட் ஃபண்டராக வரலாம். ஏன்னா நான் அதுக்கான எல்லா அஸ்திவாரங்களும் போட்டு வச்சுட்டேன். ஒரு சிவசங்கர் மாதிரி பின்னாடி ஏர்செல் ஓனரை விட தாண்டி போகிற அளவுக்கு என்கிட்ட விஷயம் இருக்குது. ஏன்னா இனி எதிர்காலம் முழுக்க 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 இருளில் தான் இருக்க போகிறது. யாருக்கு எத்தத்தை தின்னா பித்தம் தெரியுன்ற அளவுக்கு தெரியாமல் சுத்த போகிறான். இந்த ராசி பலன் பார்க்குறவன் பூராவுமே எத்தத்தை தின்னா பித்தம் தெரியும்னே தெரியாது அவனுக்கு. ராசி பலன்னா என்னன்னே முதல்ல தெரியாது. அதில் சொன்ன பலன் பலிக்குதா பலிக்கலையான்றதுக்கு தான் வருவான். அது எப்படி உனக்கு நோவாமல் நோம்பு கும்பிட்றதுக்கு வந்து ஜோசியர் சொன்னது ராசி பலனை பழிச்சிடுச்சுனாக்கா அப்புறம் எல்லாருமே ராசி பலனை பார்த்தே வாழலாமே, யாருமே வேலைக்கு போக வேணாமே. ஆ அப்போ ராசினாலே அவனுக்கு என்னன்னு தெரியாது. நம்ம துலாம் ராசியில் பார்க்குற பதிவாளர்களை சொல்லலை, நீங்களாம் நான் உங்களை பண்படுத்தப்பட்டிருக்கிறேன், உங்களை செம்மொழி மாதிரி செம்மைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக. நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நான் மூணு மணி நேரம் பேசி மற்ற யூடியூப் சேனலில் பார்க்குறவெல்லாம் எத்தத்தை தின்னா பித்தம் தெரியும், காக்கா உட்கார பனைமரம் விழுந்ததா. எனக்கே ஒருத்தர் வந்து வாய்ஸ் போட்டார் மலேசியாவில், இந்த குருஜி எல்லாருமே துலாம் ராசி ஆயிரம் கோடி இந்த வருஷம் இந்த மாதம்ன்றாங்க, குரு பெயர்ச்சியில் நூறு கோடின்றாங்க, கோடீஸ்வர யோகன்றாங்க. அப்படி எதுவுமே நான் நடக்கலை, பார்த்து பார்த்து ஏமாந்து போனேன்றாரு. அதனால் யாரெல்லாம் வாழ்க்கையில் உயர்ந்து வர வேண்டுமோ உடனடியாக என் அலுவலகத்திற்கு ஃபோன் செய்து கூகுள் மீட்டில் கலந்து கொள்ளுங்கள். பிறகு என்னுடைய வெஞ்சர் கேபிட்டலில் நீங்கள் இன்வெஸ்டராக மாறுங்கள் என்று இப்போது உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். இப்போ இந்த மாத ராசி பலனுக்கு வருவோம். அந்த பதிவை நீங்கள் அவசியம் பாருங்கள். அந்த சிவசங்கர் சொல்கிறத நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டேன். அதனால தான் இன்றைக்கி என்னால் நூறு கோடி வெஞ்சருக்கு போக முடியுது. அந்த ஏர்செல் ஓனர் சிவசங்கர் போய் கூகுளில் தட்டி பாருங்கள், பிஹைண்ட் வுட் சேனலில் இருக்குது. கோபிநாத் அண்ட் ஏர்செல் அப்படின்னு போட்டாலே வந்துடும். ஓனர் சிவசங்கர் வீடியோ சமீபத்தில் தான் வந்தது. இந்த பதிவை நான் பேசும்போது ஜூலை பதினொன்றுன்னா கரெக்டாக நாலு நாள் முன்னாடி, இப்போ ஒரு ஏழு எட்டு ஒன்பதாம் தேதி வாக்கில் தான் அது பதிவாக, எட்டாம் தேதி தான் பதிவாயிருக்கும், அப்லோட் ஆகிருக்கும். ரைட். இப்போது இந்த மாதத்தை பார்க்கும்போது அசிங்கம் இருக்குது, அவமானம் இருக்குது, மானபங்கம் இருக்குது, சே உயிரை விட்டுடலாயான்ற அளவுக்கு இருக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்துகிறார்கள் வேலை செய்யும் இடத்துல. செய்யாத குற்றத்துக்காக நீங்கள் வந்து ஆளாக்கப்படுகிறீர்கள். செய்யாத குற்றத்துக்காக நீங்கள் வீண் பழி சுமத்தப்படுகிறீர்கள். இனி நமக்கு எதிர்காலமே இல்லையான்ற அளவுக்கு வந்து டென்ஷன் இருக்குது. பொண்டாட்டி தாலியை கூட அடமானம் வச்சாச்சு, இனி உயிரை தான் அடமானம் வைக்க முடியும், அந்த அளவில் இருக்கிறீங்க. வெளிநாடு தப்பிச்சு போயிடலாமான்னு சில பேர் யோசிக்கிறீங்க. சொத்து கைவிட்டு போயிடுமான்னு வந்து யோசிக்கிறீங்க. அந்நிய மதக்காரர்களால் வந்து விரோதம் இருக்குது, பிராமணர்களால் விரோதம் இருக்குது, ஐயர்களால் விபோ வந்து விரோதம் இருக்குது, வழக்குகளால் வந்து துன்பப்படுகிறீர்கள், நோயால் துன்பப்படுகிறீர்கள். பெண்ணாக இருந்தால் கணவனுடைய ஆயுளுக்கு பங்கம், ஆணாக இருந்தால் மனைவியின் ஆயுளுக்கு பங்கம். மொத்தத்தில் அசிங்கம், அவமானம், மானபங்கம், இந்த மூன்று விஷயங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது இந்த மாதம். இதில் நீங்கள் எதை வச்சு பொழைச்சி இந்த மாதத்தில் நம்ம வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணலான்னா, கடும் திறமையை வைத்து, அதன் மூலமாக பெரிய மனிதருடைய ஆதரவை வைத்து, அதன் மூலமாக தொழில் செய்து லாபம் ஈட்டி இந்த மாதத்தினுடைய உங்கள் செட்டப்பை காப்பாற்றிக்கலான்னு நினைக்கிறீங்க. மென்டல் டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. சிந்திச்சு சிந்திச்சு முடி கொட்டினது தான் மிச்சம், தலைவலி வந்தது தான் மிச்சம், ஏதோ ஒரு ஆவி உள்ளே பூந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், அதனால் படுத்து தூங்கினாலே பாம்பு கனவாக வருது, முகமதியராக கனவுல வராரு. பிள்ளைகளுக்காக தேவை, பிள்ளைகள் திருமணமானவங்களாக இருந்தால் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் அது கூட கட்ட முடியலையே, அவங்களுக்கான அந்த இது உடை கூட எடுக்க முடியலையே, அந்த கஷ்டம். இதெல்லாம் பலவீனமான ஜாதகத்துக்கு, ராஜயோக ஜாதகத்துக்கு சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கணும். அது உங்கள் ஜாதக ராஜயோக ஜாதகமாக பலவீனமாக ஜாதகமானு கொண்டாந்து காமிச்சாதானே சொல்ல முடியும். ரைட், இப்படி இருக்குது நிலைமை, இப்படி இருக்குது. சில பேர் வெளிநாட்டுக்கும் போகிறீங்க. கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேலும் வந்து சிக்கல் உருவாகுது. தாய் உடல் நலத்தில், வீடு மனை வாகனம் இதில், வீடு மனை வாகனம் இதில் அது எது வரல இருக்குது இருக்குது இந்த மாதம் இருக்குது, இருக்கும். என்ன இப்போ அது கவலை? பதினஞ்சு நவம்பர் வரல இருக்குது. வீடு கைவிட்டு போயிடுமா, வாகனம் கைவிட்டு போயிடுமா, வாடகை கொடுக்காதனால வீட்டை காலி பண்ணிடுவானா, இப்படியே டென்ஷன். பிறகு ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடுமையாக உழைக்கிறீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. வெளிநாடு பொருள் வருது, வெளி மாநில பொருள் வருது, பெண்ணால் பொருள் வருது, ஒரு நண்பனால் பொருள் வருது, செட்டியார் கம்யூனிட்டி இவங்க மூலமாக கொஞ்சம் காசு வருது.
ஷேர் பிஸ்னஸ் மூலமாக வருது. நீங்கள் நடிகர் நடிகையாக இருந்தீங்கன்னா அதன் மூலமாக பணம் வருது, நடிப்பு மூலமாக வருது. இல்லை நண்பர்கள்கிட்டே நடித்து பணம் வாங்குற மாதிரி இருக்குது. பொய் சொல்லி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கால் வலிக்குது, மருத்துவ செலவுக்கு வேணும்னு சொல்லி குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படியும் வாய்ப்பு உண்டு, அதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் இந்த ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. பிறகு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, என் கருணை பாருங்க, பதினாறு ஆகஸ்டோடு மாதம் முடியுது, பத்து நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். ஆக இந்த பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் உங்கள் கணவன் மனைவிக்குள் பிரிவினை வரும், காதலன் காதலிக்குள் பிரிவினை வரும், கணவன் மனைவிக்குள் பிரிவினை வரும், காதலன் காதலிக்குள் பிரிவினை வரும். இத்தோட பிரிஞ்சிடணுன்ற அளவுக்கு கிரக அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க பிரிஞ்சிருவீங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒன்றே சேர வேணாயா, தூ நீ வேறு உன் வழியை பார்த்துட்டு போ, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன்னு கிளம்பிடுவாங்க. அடிப்படை ஜாதக டைவர்ஸ் அமைப்பு இருந்தால் அதுதான் பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. பிறகு பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க வெளிநாடு பிரயாணம், ஷேர் பிஸ்னஸ் மூலமாக வருமானம் வருவதற்கு அதிகாரம் உண்டு. ஒரு நண்பர் மூலமாக அதிகாரம் உண்டு, ஒரு நண்பி மூலமாக அதிகாரம் உண்டு, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் மூலமாக அதிகாரம் உண்டு, மூன்றாம் பாலினத்து மூலமாக ஒரு ஒரு பொருளாதார லாபம் வரத்துக்கு அதிகாரம் உண்டு. ஒரு பெரிய மனிதரால் வரக்கூடிய வந்து ஒரு பெரிய மனிதரால் வந்து ஒரு ஐந்துன்ற தொகை ஆமாம் ஒரு லாபமாக வரத்துக்கு அதிகாரம் உண்டு. ஏதோ எப்பயோ வேலை செஞ்சுருப்பீங்க, அதுக்கான காசு இப்போ அக்கௌண்ட்டில் போட்டு விடுவார். அது இந்த பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. பிறகு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இது எப்படிப்பட்ட காலகட்டம்? இதுவும் வெளிநாடு பிரயாணத்துக்காகவோ எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்காகவோ வெளிநாடு மூலமாக வரக்கூடிய பொருள் வருவை பொருள் வரவை ஈட்டுவதற்காகவோ வந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலம்தான். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படும். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான துலாம் ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்கள், கடந்த நிகழ் எதிர்கால விளைவுகள். பிறகு இந்த ஜோதிடத்தை பற்றி எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி சொன்னேன். பிறகு என்னுடைய வெஞ்சரில் யாரெல்லாம் இன்வெஸ்டர்களாக வர விருப்பமுள்ளவர்களோ அவர்கள் என் அலுவலகத்திற்கு தொடர்பு படுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு என்னை நேரில் சந்திக்கலாம். பிறகு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் இலவசமாக ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் சார்பாக இலவசமாக நடத்தப்படும், கட்டணம் இல்லாத நீங்கள் விரும்பிய கட்டணத்தை தரலாம். அந்த கூகுள் மீட்டில் வந்து சேர விரும்புபவர்களும் பெயர் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.